நூற்று அறுபத்தாறு லட்சம் ரூபாய் செலவழித்து தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பின்னர் அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக் குறைவினால் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
විජලනය කියන වගේ හේතුවක් වෙන්න ඕනේ.
நீர்சத்து இழப்பு போன்ற காரணிகளை அடிப்படையாக வைத்து இரத்தம் மற்றும் அடையாளங்களில் சில வித்தியாசங்கள் உள்ளன.
මට යම් යම් වෙනස් වීම් තියෙනවා ලේ වල සහ සලකුණු වල. ඉතින් අපි ගොඩක් වෙලාවට මේ දවස් තුනක් දැඩි රෙස්ට් තත්ත්වයක තියන්නත් ඕනේ.
அதனால் மூன்று நாட்கள் உரிய ஓய்வை வழங்க வேண்டும். நீர்சத்து இழப்புக்கு சிகிச்சை அளிக்கவும் வேண்டும். அதனை செய்யாவிட்டால் இதய நோய், சிறுநீரக நோய் உள்ளிட்ட ஏனைய நோய் அறிகுறிகள் உருவாகலாம்.
විජලනයට ප්‍රතිකාර කරන්නත් ඕනේ. ඒ කරේ නැත්නම් හෘද ආබාධ, වකුගඩු ආබාධ වෙනත් වෛද්‍යවරු විශේෂඥ කණ්ඩායම් කිහිපයක් ඔහුව මේ වෙලාවේ බලා ගන්නවා.
அதன் காரணமாகவே அவர் கடும் கண்காணிப்புக்கு மத்தியில் பல நிபுணத்துவ வைத்திய குழுக்களை கொண்டு பராமரிக்கப்படுகின்றார். இதேவேளை சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதியின் சுகதுக்கங்களை கண்டறிவதற்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பலர் இன்று கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றனர். எவ்வாறெனினும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி குழுக்கள் இன்று விசேட ஊடக சந்திப்பை நடத்தினர்.
මොකද්ද මේ කරන්නේ? ඒ නිසා මේක පැහැදිලිව මං කියන්න කැමති දේශපාලන දඩයමක් සාධාරණීකරණය කරන්න කරන කරුණක් විදිහට මම මේක මතක් කරන්නේ.
இது அரசியல் பழிவாங்கல் வேட்டை என்றே நான் பார்க்கின்றேன். பிரபுக்கள் மற்றும் பிரபுக்களற்ற பிரிவுகளுக்கு இடையில் சமூகத்தில் பிரச்சினை ஒன்று உருவாக்கியுள்ளனர்.
අද ඇති කරලා තිබෙන්නේ ප්‍රභූ නිරුප්‍රභූ දේශපාලනය පිළිබඳ ගැටුමක් ඇති කරලා තියෙනවා සමාජය මත.
வகுப்புவாத பிரிவினைகளை கொண்டவர்கள் அரசு நிர்வாகத்துக்குள் சென்றால் நடக்கும் விடயமே இப்போது இடம்பெற்றுள்ளது.
දැන් මම දැක්කා දාලා තියෙන ඇමතිවරුන්ගේ ෆොටෝස් දාලා දාලා අවසානයේ කියනවා දැන් නීතිය හරියට ක්‍රියාත්මක.
இதற்கெதிராக நாம் முடிந்தளவு நடவடிக்கைகளை எடுப்போம். நாம் சர்வதேச ரீதியிலும் இது தொடர்பில் செயற்பட எதிர்பார்க்கின்றோம்.
මම ඒගොල්ලන්ට කියනවා කරුණා කරලා ඕකට අර අනිත් කට්ටිය මං කියපු අපි මේකට විරුද්ධව ගන්න පුළුවන් හැම ක්‍රියාමාර්ගයක්ම ගන්නවා.
ඔබතුමිය අදහසක් කියන්නකෝ අපිට මේ මේ පවිත්‍රා හිටපු ඇමතුමිය.
දැන් ඔබතුමියලා ඔක්කොම ඔක්කොම එකතු වුණා නේ.
අන්න ඒක නියම කතා.
දැන් මේ බලන්නකෝ පවිත්‍ර
ඒක ඔයා කියන්නකෝ ඕකට. පවිත්‍ර මැඩමුයි මමයි අවුරුදු තිස් හතළිහක යාළුවෝ.
මේ දැන් පවිත්‍ර ඇමතුමිය දැන් ඔබතුමියලා පහුගිය කාලේ කිව්වා නින්ද යන්නේ නැහැ කියලා රනිල් මේ ජනාධිපතිතුමා හිරේ යනකම්.
කාටවත් අපි දෙන්න එක ගමේ. නෑ නෑ එතුමිය කවදාවත් කියලා නෑ.
සමහර අය ඇතැම් අය ඇතැම් අය කිව්වා.
ඇත්තටම සතුටෙන් ඉන්නේ කොහොමද?
සතුටින්ද?
ඒ කියන්නේ මේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කියන හිරේ ගියත් සතුටින්.
නෑ එහෙම නෑ.
නෑ නෑ මේ කට්ටිය එකතු වෙච්ච හින්දා.
ඒත් එහෙම නෑ.
දැන් සමගි ජන බලවේගය කවුරුත් නෑනේ මේකට සහාය දීලා.
ඒක ඉතින් මගෙන් අහලා හරියන්නේ නෑනේ මහත්තයෝ.
නෑ ඔබතුමියගේ අද හිතන්නේ මොකද ඒ ගැන?
ආ එතන මං හිතන්නේ කීප දෙනෙක් හිටියා.
කවුරුත් හිටියේ නෑ, සජිත් මහත්තයා හිටියෙත් නෑ. රංජිත් මද්දුම බණ්ඩාර මහත්තයා හිටියෙත් නෑ.
නෑ නෑ අපේ ආරාධනාව අපි කියලා තියෙනවා.
සියලු දෙනා එකට එකතු වෙනවා. මාධ්‍ය සාකච්ඡා තියෙනවා. දැන් ඒගොල්ලෝ අතර කිසි භේදයක් නැහැ.
சகலரும் ஒன்றிணைந்துள்ளனர். ஊடக சந்திப்பை நடத்துகின்றார்கள்.
රනිල් හොරා රනිල් හොරා කියලා කෑ ගහපු නාමල් රාජපක්ෂලා, මහින්ද රාජපක්ෂ මහත්තයලා දැන් මේ ඔක්කොම දැන් රනිල් වෙනුවෙන් පෙනී ඉන්නවා.
அவர்களிடம் எந்த பேதங்களும் இல்லை. ரணில் கள்ளன், ரணில் கள்ளன் என கோஷம் எழுப்பிய நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ ஆகிய அனைவரும் இப்போது ரணிலுக்காக ஒன்று கூடியுள்ளார்கள்.
අද ඉතා පැහැදිලි මේ සියලුම දෙනා එක බෝට්ටුවකට දැන් නැගලා ඉන්නවා.
இப்போது இவர்கள் அனைவரும் ஒரு படகில் ஏறியுள்ளார்கள்.
ඔය හැම කෙනෙකුටම අඩු වැඩි වශයෙන් චෝදනා තියෙනවා.
இந்த அனைவரது மீதும் குற்றச்சாட்டுக்கள் உள்ளன. அதனால் ரணிலுக்கே இப்படி நடந்தால் எமக்கு எப்படி நடக்கும் என்று எண்ணியே ஒன்று கூடியுள்ளனர்.
ඒක නිසා සාමාන්‍ය දෙයක් අධිකරණ පද්ධතිය තුල ගත්තු තීන්දුවක්.
இது நீதிமன்றம் எடுத்த தீர்மானம்.
ඒ තීන්දුවට කවුරුත් හිස නමන්න ඕනේ.
அதற்கு சகலரும் தலை வணங்க வேண்டும்.
ඒක අපි ඔකට මෑත් වෙන්න එපා. කිසි කෙනෙක්. ඉතින් ඒක තමයි අපිට කියන්න තියෙන්නේ.
ඉකිබිඳ හඬන්න ඕනෙත් නෑ. පොත් හඬලා සිනාසෙන්න ඕනෙත් නෑ.
அனைவருக்கும் எதிராக குற்றச்சாட்டுக்கள் உள்ளன.
එතුමාට චෝදනා ප්‍රමාණයක් තියෙනවා.
சிஐடி விசாரணை செய்கிறது.
C I D එක විමර්ශනය කරනවා.
நீதிமன்ற வழக்கு விசாரணை இடம்பெறுகிறது. என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம்.
අධිකරණයේ නඩු අහනවා. මොකද වෙන්නේ කොහොමද වැඩ කටයුතු වෙන්නේ කියන එක අපි බලාගෙන නීතිය පසින ආයතන වලට අපි ස්වාධීනත්වය ලබා දීලා තියෙනවා.
சட்டத்தை அமுல்படுத்தும் நிறுவனங்களுக்கு நாம் சுதந்திரத்தை அளித்துள்ளோம். அதில் எவ்வித அரசியல் தலையீடுகளும் இல்லை.
අපි දේශපාලන ඇඟිලි ගැසීම් නෑ.
කිසිදු ආකාරයක දේශපාලන පළිගැනීමක් නෑ.
எந்த வகையிலும் இது அரசியல் பழிவாங்கல் அல்ல.
රටේ නීතියට අනුව ඒක විසඳෙයි අධිකරණය තුල.
அதற்கான தேவையும் இல்லை. நாட்டின் சட்டத்துக்கமைய நீதிமன்றத்தினூடாக இதற்கு தீர்வு கிடைக்கும்.
රජය මේ සඳහා කිසිදු එහෙම මැදිහත් වීමක් පළිගැනීමක් එහෙම නෑ.
රටේ හිටපු ප්‍රබලනේ
நாட்டின் சட்டம் சரியாக அமுலாகிறது. பிரபல நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அது இப்போதுள்ள ஜனாதிபதிக்கும் அமைச்சர்களுக்கும் எனக்கும் சமமான சட்டமாகும். எனவே அனைவரும் சட்டத்தினூடாக செயற்பட தயாராக வேண்டும்.
නීතියට වැඩ කරන්න ලෑස්ති වෙන්න ඕනේ.
මේක මැජික් වෙලා තියෙන්නෙම මේ රටේ එහෙම ඒවා නොවිච්ච නිසා.
இப்போது இது மேஜிக்காக மாறியதற்கு காரணம் இதற்கு முன்னர் நாட்டில் இப்படி ஒன்று நடக்காமையாகும்.
ඒගොල්ලෝ එකතු වීම ජනතාවට පේන්නේ
அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சகல குற்றவாளிகளும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்றே மக்களுக்கு தோன்றும். அதனால் மக்கள் அந்த கூட்டை புறக்கணிப்பார்கள்.
සියලු අපරාධකාරයෝ එකට එකතු වුණා වගේනේ. එහෙම පේනකොටම ජනතාව ඒ එකතුව ප්‍රතික්ෂේප කරනවා.
அவ்வாறு அவர்கள் ஒன்று சேருவது அரசியல் ரீதியில் எமக்கு மிகப்பெரிய சக்தியாகும்.
එකතු වීමම අපිට දේශපාලන වශයෙන් බලවත් ශක්තියක්.
ඒකට මම හිතන්නේ කවුරුත් කලබල වෙන්න ඕනේ නැහැ. ඉතින් නීති එහෙමනේ කාටවත් කවුරු හරි වැරද්දක් කරාම උසාවි ගෙනිච්චාම ඉතින් උසාවියේ කරුණු සලකා බලලා අවශ්‍ය නම් කැප දෙනවා, නැත්නම් බන්ධනාගත කරනවා.
இதற்கு யாரும் குழம்ப தேவையில்லை. சட்டம் சகலருக்கும் சமன். யாராவது குற்றம் இழைத்திருந்தால் அவர்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிணை என்றால் பிணை வழங்குவார்கள், இல்லை என்றால் சிறை வைப்பார்கள்.
ඉතින් ඒක මම හිතන්නේ කවුරුවක්වත් ලොකුවට ප්‍රශ්නයක් කරගන්න ඕනේ නැහැ. ඉතින් ඒක තමයි නීතිය හැටි.
இதுதான் சட்டத்தின் இயல்பு.
එතුමා වටා කණ්ඩ පොඩි කණ්ඩායමක් ඉන්නවා.
யாரும் இதில் குழம்பிக் கொள்ள தேவையில்லை.
ඉතින් ඒ කණ්ඩායම තමයි පහුගිය කාලේ දිගටම බල කරේ එතුමා හිරේ දාන්න ඕන කියලා.
அவரை சுற்றி ஒரு சிறிய குழு ஒன்று உள்ளது. அந்த குழுதான் கடந்த காலங்களில் அவரை சிறை வைக்க வேண்டுமென அழுத்தங்கள் பிரயோகித்தன.
එතුමා වෙනුවෙන් ඇපිච්ච හැම දෙනාම වගේ පහුගිය කාලේ එකම ප්‍රාර්ථනාව වුණේ එතුමා හිරේ යවන එක.
அவர்கள் கடந்த காலங்களில் இதனையே கூறி வந்தார்கள்.
නමුත් දැන් නීති ක්‍රියාත්මක කරද්දී අය එකතු වෙලා තියෙනවා.
இப்போது சட்டத்தை அமுல்படுத்தும் போது மீண்டும் ஒன்று சேர்ந்துள்ளார்கள்.
අපේ රටේ නීතිය කාටත් සාධාරණ වෙන්න ඕන. ඒක ඉහළ පහළ භේදයක් තියෙන්න පුළුවන් කමක් නැහැ.
எமது நாட்டின் சட்டம் சகலருக்கும் நியாயமானதாக இருக்க வேண்டும். அதில் மேல் கீழ் என்ற பிரிவுகள் இருக்க முடியாது.
අධිකරණ තීන්දුවට එරෙහිව කවුරු හරි ඊට එරෙහිව කළු කොඩි දාන කතා කරනවා නම්, ඊට එරෙහිව පෙළ පලයන් කතා කරනවා නම්, ඒක මම හිතන්නේ අපේ රටේ අධිකරණයට අපහාස කිරීමක්, ඒක අපේ රටේ නීතියට විරුද්ධ වීමක්.
நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்த யாராவது செயற்பட்டால் அது எமது நாட்டின் நீதிமன்றத்தை அவமதிக்கும் விடயமாகும்.
ඒ නිසා මේක අධිකරණයට අපහාස කිරීමේ නීතියට විරුද්ධ වීමේ ක්‍රියාමාර්ගවලටත් මම හිතන්නේ නීතිමය කටයුතු කරන්න ඒ නීති අංශ කටයුතු කරාවි කියලා.
அது சட்டத்துக்கு எதிரான செயற்பாடு. இதற்கு எதிராகவும் சட்டப்பிரிவு நடவடிக்கை எடுக்க முடியும்.
අද දවසේදී මේ හොරු
கள்ளர்கள் குழுவே இப்போது ஒன்று சேர்ந்துள்ளன.
ටිකක් තමයි එකතු වෙලා තියෙන්නේ. මහා පරිමාණ හොරුන්ට ටික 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 මාංචු වැටිගෙන එනකොට මේගොල්ලෝ කෙටිලි ගන්න පටන් ගන්නවා.
மிகப்பெரிய அளவிலான திருடர்களுக்கு கைவிலங்கு இடப்பட்டு வரும் நிலையில் இவர்கள் இப்போது புலம்ப ஆரம்பித்துள்ளார்கள். இப்போது ஜனநாயகத்தை நிலைநாட்டப் போவதாக ஒன்று சேர்ந்துள்ளார்கள்.
දැන් එකතු වෙලා ඉන්නවා ප්‍රජාතන්ත්‍රවාදී ස්ථාපිත කරන්න. මම අහනවා රනිල් මහත්තයෝ, ඒ වගේ මේ එකතු වෙච්ච සියලු දෙනාට ඒ කාලේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ යටතේද අරගලයට පහර දුන්නා, උද්ඝෝෂණ වලට පහර දුන්නා, සිවිල් ක්‍රියාකාරීන්ව හිරේ දැම්මා, මාධ්‍ය කැඩුවා, මාධ්‍ය ඝාතනය කළා.
ரணில் மற்றும் இங்கே ஒன்று கூடியுள்ள அனைவரிடமும் நாம் கேட்பது, அன்று ஜனநாயக ரீதியிலான போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தினீர்கள், ஆர்ப்பாட்டங்கள் மீது தாக்குதல் நடத்தினீர்கள், சிவில் செயற்பாட்டாளர்களை சிறையில் அடைத்தீர்கள், ஊடகவியலாளர்களை கொலை செய்தீர்கள். இவை அனைத்தையும் செய்த கள்ளர்கள் இப்போது நாம் ஒன்று சேர்வோம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று கூறுகிறார்கள்.
මේ සියලු දේවල් කරපු හොරු පල්ලිය දැන් කියනවා අපි එකතු වෙමු ප්‍රජාතන්ත්‍රවාදී ස්ථාපනය
කරමු කියලා.
இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் அமைப்பு இன்று பலவத்தையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தது.
මහේස්ත්‍රාත්වරයාගේ අභිමතය පරිදි රක්ෂිත බන්ධනාගාරගත කිරීම හෝ අප මත නිදහස් කිරීමේ හැකියාව තියෙනවා.
நீதவானின் தீர்மானத்துக்கமைய விளக்கமறியலில் வைப்பதோ அல்லது பிணையில் விடுவிப்பதோ என்ற விடயம் முடிவெடுக்கப்படும்.
මේ කටයුතු කරලා තියෙන්නේ මෙන්න මේ රාමුව ඇතුලේ.
இந்த எல்லைக்குள்ளேயே இந்த செயற்பாடு இடம்பெற்றுள்ளது.
මේකෙන් වෙන්නේ මේ රටේ අධිකරණ ක්‍රමය සම්බන්ධයෙන් විශාල බලපෑමක් මේ විපක්ෂය විසින් ඇති කරන්නේ.
இப்போது எதிர்க்கட்சி இவ்வாறு செயற்பட்டு நாட்டின் நீதிமன்றத்துறைக்கு பாரிய அழுத்தத்தை பிரயோகிக்கின்றார்கள்.
මේ විපක්ෂයේ මන්ත්‍රීවරු කණ්ඩායමක් අද අත්දැකත් ප්‍රෙස් එකක් තියලා කිව්වේ.
அவர்கள் இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் கூறிய விடயங்கள், அந்த அழுத்தங்கள் முழு சமூகத்துக்குள்ளும் பரவும்.
ඒ බලපෑම, ඒ බලපෑම, ඒ බලපෑම මේ සමාජ දේහයටම යනවා. මේ සමාජ දේහයටම ඒ බලපෑම ඇතුල් වෙනවා.
இதனூடாக நீதிமன்றம் தொடர்பில் மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படலாம்.
මේකෙන් අධිකරණය සම්බන්ධයෙන් අවිශ්වාසයක් මිනිසුන්ට ඇති වෙනවා.
உண்மையில் இது நீதிமன்றத்தை அவமதிப்பதற்கு இணையானது. இலங்கையில் நீதிமன்றத்தை அவமதிப்பது தொடர்பிலான புறம்பான புதிய சட்டமே உள்ளது.
ඇත්තටම මේක අධිකරණයේ අපහාස, අධිකරණයට අපහාස කිරීමේ ගුණාංග සියල්ල මේකේ තියෙනවා සංඝටකය.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இச்சட்டம் கொண்டுவரப்பட்டது.
ලංකාවේ අධිකරණයට අපහාස කිරීම සම්බන්ධයෙන් නීති අලුතෙන්ම නීතියක් ඇවිල්ලා තියෙනවා.
எதிர்க்கட்சி இந்த விடயத்துக்கு சரியாக முகங்கொடுப்பதை விடுத்து அரசியல் ரீதியில் எடுக்கப்பட்ட முடிவு என்ற வகையில் அதனை சமூகமயப்படுத்த முயற்சிக்கின்றது.
අධිකරණයට අපහාස කිරීම සම්බන්ධයෙන් වෙනම නීතියක් වශයෙන් දෙදහස් විසිතුනේ. මේ සියල්ල බැලුවයින් පස්සේ විපක්ෂය මතුවෙලා තියෙනවා.
இது மிகவும் கடுமையான நீதிமன்ற சுயாதீனத்தன்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயமாகும்.
විපක්ෂයේ අද ජනතාව ඉස්සරහට ඇවිල්ලා කියපු තර්කයන් සියල්ල ඒව සම්බන්ධයෙන් නිශ්චිත නීති කොහෙවත් තැනක නැහැ.
சமூகத்தில் முன்னிலையில் நீதிமன்றத்தை அவமதிப்பது சிறந்த விடயமல்ல.
සමාජයේ ඉස්සරහා අධිකරණය හැල්ලුවට ලක් කරන එක ඉතා බරපතල තත්ත්වයක්.
ජනතාව මේ වෙලාවේ බුද්ධිමත් වෙන්න ඕනේ. මමත් ඇතුළු සමස්ත සමාජෙම දැන් පිරිසිදු වෙන්න ඕනේ.
மக்கள் இந்த தருணத்தில் புத்திசாலித்தனமாக செயற்பட வேண்டும். நான் உள்ளிட்ட ஒட்டுமொத்த சமூகமும் இப்போது தூய்மையாக வேண்டும்.
ඒ හින්දා හුදකලාව තම තමන් එහෙම හිතන්න ගියොත් එහෙම මුළු සමාජෙම තාමත් අර අපි අපේක්ෂා කරපු මේ දේශපාලන වෙනස තුළ අපේක්ෂා කරපු සිස්ටම් චේන්ජ් එක වෙනස කරන්න බැරි වෙනවා.
எனவே நாம் இதனை மாற்றிக்கொள்ளாவிட்டால் எதிர்பார்த்த சிஸ்டம் சேஞ்சை செய்து கொள்ள முடியாமல் போகும். மேலிருந்து கீழாக சட்டம் அமுலாக வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாக இருந்தது.
ඒ හින්දා අපි ජනතාවට මේ වෙලාවෙත් කියනවා ඒ අවස්ථාව හොඳ වෙනසක් ලෙස සලකන්න.
இவ்வளவு காலமும் மேல்தட்டில் சட்டம் அமுலாகாது, கீழ்த்தளத்தில் அனைவருக்கும் அமுலானது. இப்போது அப்படியல்ல, மாற்றமடைந்துள்ளது.
වරදක් කරලා තියෙනවා නම් ඒකට තරාතිරමක් බලපාන්නේ නැහැ.
இந்த சந்தர்ப்பத்தை நல்ல விடயமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனை சிறந்த மாற்றமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
මේ රට නිදහස් රටක් බවට පත් කිරීමේ ප්‍රයත්නයේදී උඩ සිට පහළට නීතිය ක්‍රියාත්මක වීම හොඳ සුබවාදී ප්‍රගතිශීලී කරුණක් ලෙස දකින්න.
குற்றம் இழைத்திருந்தால் தராதரம் பாராது சட்டம் பாயும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.